அடுத்து பாத்தீங்கன்னா சோதரர்களே, ரொம்ப அறிவாளித்தனமா ஒரு கேள்வி கேட்பதாக நினைத்துக் கொண்டு மார்க்க அடிப்படை கொஞ்சமும் இல்லாம கிறுக்குத்தனமான ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன, இந்த மாதிரி வந்துகிட்டு நீங்க வந்துகிட்டு உங்க கொள்கையை விமர்சிக்கிறவங்க எல்லாம் அவன் வந்துகிட்டு அப்படிப்பட்டவன் இவன் இப்படிப்பட்டவன் அப்படிலாம் சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் மார்க்கத்துல ஆதாரம் இருக்கா? இதெல்லாம் கூடுமா? உங்களை ஒருத்தன் எதுக்குறான் அப்படின்றதுனால அவன் செய்யற தப்பெல்லாம் நீங்க சொல்லி காட்டலாமா? இப்ப நானும் தான் வந்துகிட்டு காசு ஆசை பிடிச்சு போயிட்டேன், கொள்கை கெட்டு போயிட்டேன்னா என் கொள்கையை பத்தி பேசாம நான் காசாசை பிடிச்சு அலைகிறவன்றதுனால நீ ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அப்ப கொள்கை ரீதியில அவன் போனான்னா அப்ப அந்த தவறுகள்லாம் எடுத்து போட்டு நீங்க அம்பலப்படுத்துவீங்களா? இதுக்கு எங்க இருந்து ஆதாரம் இருக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees ல எங்க ஆதாரம் இருக்குது? இந்த மாதிரி தனி மனிதனுடைய தவறுகள் எடுத்து சொல்லி அவனை டேமேஜ் பண்றதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு?
அதாவது வந்து கொள்கையை மட்டும் பத்தி பேசினா கொள்கையை மட்டும் பத்தி பேசுவோம், பிரச்சனை இல்லை. கொள்கையை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு நான் வந்துகிட்டு காசாசை இல்லாதவன், நான் மறுமைக்காகத்தான் வந்தேன், நான் கொஞ்சமும் காசு பற்றற்றவன், என்னை மாதிரி ஒரு தியாகி கிடையாது அப்படின்ற மாதிரி நீ பில்டப் கொடுத்தையில அதுக்கு தான் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய வந்துச்சு. ஒழுங்கா வந்துகிட்டு வாயை பொத்திக்கிட்டு போயிருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாங்க அதை பத்தி தனிப்பட்ட ஆளுகளுடைய இதையெல்லாம் நாங்க வந்து பேச மாட்டோம். அந்த மாதிரி த உன்னுடைய காசாசையை பத்தி நீ பொருளாசை பிடிச்சவன் அப்படின்றத பத்தி பேச வேண்டிய தேவை என்ன? நீ காசுக்காகத்தான் போன, காசுக்காக போயிட்டு சவுதி ஜாலியாத்துல சவுதி சல்லிக்காக போய்விட்டு நான் கொள்கைக்காகத்தான் வந்தேன், நான் கொள்கை குன்று அப்படின்னையில அதை கண்டிச்சுதான் சொன்னோம். நீ கொள்கை குன்றுலாம் கிடையாது, ஒரு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருந்தவன் நயவஞ்சகன் நீனு, காசுக்காகத்தான் நீ வந்துகிட்டு சவுதி ஜாலியாத்துல போய் சேர்ந்திருக்கன்னு ஏன் சொன்னோம்? நீ கொள்கைவாதி மாதிரி உன்னை காட்டினையில அதுக்கு தான் சொன்னோம். அப்ப இப்படி சொன்னோனையுமே அப்ப இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு காபிர திட்டினா கூட என்ன செஞ்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? காபிரா மட்டும் தானே திட்டினாங்க, அவன் கொள்கையை தானே திட்டினாங்க, அவனை பத்தி எதுவும் சொன்னாங்களா? அது ஆதாரம் காட்ட முடியுமா? அவன்கிட்ட உள்ள தவறுகளை வந்து விமர்சனம் செய்தார்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிரோட பிரச்சாரம் பண்ணும்போது கூட கொள்கையை தான் எடுத்து சொன்னாங்களே தவிர அந்த காஃபிர்கள் செஞ்ச கேடுகட்ட காரியங்களை சொல்லி காஃபிர்களை நபி அவர்கள் விமர்சனம் செய்யவே இல்லை.
மார்க்க அடிப்படை கொஞ்சமாவது இருந்து அந்த கேள்வியை கேட்டிருப்பியா நீனு? கொள்கை எட்டவன் வந்து கொள்கையை பத்தி விமர்சனம் செய்யும் பொழுது அவன் செய்யக்கூடிய கேடுகட்ட செயல்களை விமர்சனம் செய்வோம், செய்யக்கூடாதா? அல்லாஹ் விமர்சனம் செய்கின்றானே.
ஒருவனை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான், அவனுக்கு நாம வந்து வசனங்களை வழங்கி இருந்தோம். அல்லாஹ் அஹ்ராஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஏழாவது அத்தியாயத்தில் எடுத்து படிச்சு பாருங்க. வத்துலு அலைஹிம் நபா அல்லதி, அவர்களுக்கு ஒருவருடைய செய்தியை வந்து ஓதி காட்டு, நீ சொல்லு, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆத்தைனாஹு ஆயாத்தினா, அவனுக்கு நாம் நம்முடைய வசனங்களை அவனுக்கு வழங்கி இருந்தோம். பன் சலஹ மின்ஹா, அதிலிருந்து அவன் நழுவி கொண்டான், விலகிவிட்டான். அத்துபாஹு ஷைத்தானு ஃபகான மினல் காவீன், அவன் ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்தான், அதனால் அவன் வழிகெட்டு நாசமா போய்விட்டான். வலவ் ஷிஅனா லரஃபஅனாஹு பிஹா, நாம் நாடி இருந்தால் அவனை உயர்த்தி இருப்போம். வலா கின்னஹு அஹ்லத இலல் அர்த், அவன் இந்த பூமியை நோக்கி சாய்ந்து விட்டான். வத்தப ஹவா, அவன் மனோ இச்சையை பின்தொடர்ந்தான். ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், அவனுக்குரிய உதாரணம் ஒரு நாய். இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்குஹு யல்ஹஸ், நீ அதை தாக்கினாலும் தாக்காமல் விட்டாலும் நாக்க தொங்க போடும். ஸாலிக மஸலுல் கௌமில் லதீன கஸ்ஸபூ பிஆயாத்தினா, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இப்படித்தான் உதாரணத்தை சொல்லுவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அந்த அடிப்படையில தான் உனக்கு சொல்றோம். நீ வந்துகிட்டு அல்லாஹ் உனக்கு அவ்வளவு அறிவை கொடுத்து நீ என்ன செஞ்ச? நீ ஷைத்தான் உன்னை பின்தொடர்ந்ததுனால வழிகட்டு நாசமா போய் கடைசியில் உன்னுடைய நிலைமை என்ன? காசாசை புடிச்சு பேராசை புடிச்சு கொள்கையை விட்டு விட்டு சவுதி ஜாலியாத்துல போய் சேர்ந்து செஞ்சீங்களா இல்லையா? அப்ப சொல்லுவோம்ல, அல்லாஹ் சொல்ற மாதிரி சொல்லுவோம். ஆதாரம் கேட்டீங்கல்ல, ஆதாரம்.